ஃபேஸ்புக்கில் தான் இதை பற்றி பார்த்துட்டு தான் நான் வந்தேன். பொதுவாக வள்ளலார்னா நம்ம வந்து நான் கேட்ட அளவில் வந்து அணையா விளக்கு ஒன்றும் நான் ஸ்டாப்பாக வந்து அன்னதானம் நடக்கிறது அப்படிங்கிறது தான் பார்த்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது எப்பேற்பட்ட ஒரு காரியம் இங்கே நடந்துகிட்ருக்குது. இங்கே இருக்கிற எனக்கே தெரியலனா தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம எவ்வளோ விஷயங்கள் தெரிய வேண்டியிருக்கு. இது மக்களுக்கு எல்லா பக்கமும் போய் சேரணும். இது ஏன்னா நம்ம உள்நோக்கி பயணம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட இந்த பிறவி வந்து முற்று பெறணும், இது அடுத்த பிறவி வரக்கூடாதுங்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறது மகத்தான பணி. இது வந்து இப்படிப்பட்ட ஒரு மகான் இருந்து கூட நம்ம அதை உணர முடியாமல் இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இன்றைக்கி காலையிலேருந்து யோகாவும் சரி, மற்ற விளக்கங்களும் சரி, மிக மிக சிறப்பாக இருந்தது. நான் நல்லா வளையவே முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. இந்த பயிற்சி நான் ரெகுலராக பண்ணும்போது ஒரு இனி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். ஆன்மீக வழிங்கிற போது இனி மேலும் என்னை வந்து உயர்த்தும் அப்படின்னு நான் முழுமையாக நம்புகிறேன்.